வமா ஜஅல்ன ருயல்லத்தி அரைனாக இல்லா ஃபித்னத்தல் லின்னாஸ். நாம் இந்த பயணத்தை உங்களுக்கு ஆக்கியதன் முழு நோக்கமும் மக்களை சோதிப்பதற்காக வேண்டியே. அல்லாஹு தஆலா சோதனை எந்த இடத்தில் வைத்தான் என்றால், யாரும் பார்க்காத இரவு நேரத்தில் இந்த பயணத்தை முடிவு செய்தான். அந்த பயணத்திற்கு பின்னால் இருக்கின்ற ஒட்டுமொத்த காரியங்களின் கால அளவு ஒரு வினாடிக்கும் குறைவு. ஏன் அல்லாஹ்வால் முடியாதா? அல்லாஹ் படைத்ததுதான் இந்த காலம். அல்லாஹ் நினைத்தால் இந்த காலத்தை சுலபமாக நிறுத்தி வைக்க முடியும். அதற்கு வரலாற்றில் ஏராளமான ஆதாரங்கள். இந்த மிஃராஜ் பயணத்திற்கு உள்ளே நாம் செல்வதற்கு முன்னால் அல்லாஹ்வின் குதிரத்தை முதலில் நாம் விளங்க வேண்டும். ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முப்பத்தி மூன்றாவது வயதில் உலகிலிருந்து வானிற்கு உயர்த்தப்பட்டார்கள். கியாமத்தின் நெருக்கத்திலே உலக அழிவு ஏற்படுகின்ற சமயத்தில் அதே முப்பத்தி மூன்றாவது வயதில் இறங்குவார்கள். இடைப்பட்ட இந்த காலம் என்பது அவர்களுக்காக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. எல்லோருக்கும் காலம் ஓடும். ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கான காலம் முற்றிலும் நிறுத்தப்பட்டுள்ளது. குர்ஆனிலிருந்தே நாம் பார்ப்போம். ஹஜ்ரத் உஸைர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவ் கல்லதி மர்ர அலா கரியத்தின் வஹிய ஹாவியத்துன் அலா உருஷிஹா, ஒரு கிராமத்தை கடந்து செல்கிறார்கள் ஹஜ்ரத் உஸைர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அது சின்ன பின்னமாகி மக்கள் எல்லாம் அழிந்து சுக்குநூறாக அந்த கிராமம் தலைகீழாக கிடக்கின்றது. அதை பார்த்து அவர்களுக்கு ஒரு சந்தேகம், அன்னா யுஹி ஹாதிஹில்லாஹு பஅத மௌத்திஹா, அல்லாஹ் இந்த கிராமத்தை அழித்து விட்டான், பிறகு எப்படி இதை சீரமைப்பான், எப்படி மீட்டு கொண்டு வருவான் என்று ஒரு சந்தேகம்தான் பட்டார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு பிராக்டிக்கலாக காட்ட வேண்டும் என்று முடிவு செய்து விட்டான். அமாத்தஹுல்லாஹு மிஅத ஆம், நூறு வருடங்கள் நூறு வருடங்கள் அல்லாஹ் தஆலா அவர்களை தூங்க வைத்தான் என்பது குர்ஆன் கூறுகின்ற சான்று. இந்த சம்பவத்திற்கு முன்னால் அவர்கள் குடும்ப வரலாற்றை நாம் தெரிவது அவசியம். இவருடைய சகோதரர் அஸ்ரா அலைஹிஸ்ஸலாம். இவர்கள் இருவரின் பிறப்பு ஆச்சரியமானது. ஒன்றாக கருவில் தோன்றினார்கள், ஒன்றாகவே நிமிடம் மாறாமல் நொடி மாறாமல் ஒன்றாகவே பிறந்தார்கள், ஒன்றாகவே வளர்கிறார்கள். வஃபாத்தின் சமயத்திலும் கூட ஒரே கபரிலே அடக்கம் செய்யப்படுகின்றார்கள். வயது ஒன்றாகத்தான் இருக்க வேண்டும். அல்லாஹ் இந்த இடத்திலே மாற்றி அமைத்தான். என்ன, ஹஸ்ரத் உஸைர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஐம்பது வயது இறக்கின்ற பொழுது சகோதரர் அஸ்ரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நூத்தி ஐம்பது வயது. மீண்டும் இந்த சம்பவத்திற்குள் வாழுங்கள். சந்தேகப்பட்டார்கள். அல்லாஹ் நூறு வருடம் அவர்களை தூங்க வைத்தான். அப்ப அல்லாஹ் கேட்கின்றான், எத்தனை வருடம் தூங்கினீர்கள்? வருடமா? ஒரு நாள் அல்லது ஒரு நாளை விட குறைந்தது ஒரு அரை நாள் தூங்கியிருப்பேன், இவ்வளவுதான் எனக்கு தூங்கியது போன்று தெரிந்தது என்பதாக சொன்னார்கள். அவர்கள் நம்ப மாட்டார்கள் என்று தெரியும். அல்லாஹு தாலா கண்ணுக்கு முன்னால் இன்னும் சில அத்தாட்சிகளை காண்பித்தான். அல்லாஹ் என்ன செய்தான்? உங்கள் உணவை நீங்கள் பாருங்கள், அந்த உணவு இன்னும் சூடாக இருக்கிறது, குளிர்பானம் இன்னும் கெட்டு போகாமல் நாற்றம் அடைக்காமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது. இதை பார்த்து நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டாமா? அவர்களுக்கு இன்னும் சந்தேகம் தீரவில்லை. என்ன, அரை நாள் தான் நம்ம தூங்கணும் அல்லது ஒரு நாள் தான் தூங்கியிருப்போம், எப்படி உணவு கெட்டு போகும், எப்படி தண்ணீர் வீணாக போகும் என்று சந்தேக கண்களோடு பார்த்தார்கள். அல்லாஹ் மறுபக்கம் கழுதையை பார்க்க சொன்னால், நீங்கள் அரை நாள் அல்லது ஒரு நாள் தூங்கினீர்கள் என்றால் கழுதை எப்படி இங்கே மக்கி மண்ணாக போயிருக்கும்?
சொன்னவுடன் புரிந்து கொண்டார்கள், அல்லாஹ் இந்த இடத்துல தன்னுடைய குதிரத்தை வெளிப்படுத்தியிருக்கின்றான். இந்த நூறு வருட காலத்தை அல்லாஹு தஆலா எனக்கும் அந்த உணவிற்கும் நிறுத்தி வைத்துள்ளான். கழுதைக்கான நூறு வருடம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. எனவே கழுதை நூறு வருடம் தாங்க முடியாமல் வஃபாத்தாகி மண்ணோடு மண்ணாக போய்விட்டது. நானும் நான் கொண்டு வந்த உணவும் அதே ஆரோக்கியத்தோடு சூடாக இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு சொன்னார்கள். ஃபலம்மா தபையன லஹு கால அஅலமு அன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹ் அனைத்து பொருட்களின் மீதும் சக்தி பெற்றவன் என்பதை உணர்ந்தார்கள். உணர்ந்து முடித்த பிறகு அவருடைய சொந்த கிராமத்தில் நுழைந்தார்கள். இப்போது இவர்களுக்கு வயது முப்பது. தன் அவருடைய சகோதரர் அஸ்ரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நூற்றி முப்பது. இருவரும் சேர்ந்த பின்னால் இருபது வருடம் உயிர் வாழ்ந்தார்கள். இவர்கள் ஐம்பது வயதிலும் அவர்கள் நூற்றி ஐம்பதாவது வயதிலும் வஃபாத் ஏற்பட்டது. ஒரே கபரில் அடக்கம் செய்யப்படுகின்றார்கள். இந்த சம்பவத்தின் மூலம் சொல்லப்படுகின்ற செய்தி அதுதான். காலத்தை படைத்தவன் அல்லாஹ் சிலருக்கு காலத்தை நிறுத்தி வைத்துவிட்டு பலருக்கு காலத்தை ஓடச் செய்வான். அதே போன்றுதான் இந்த இரவில் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜ் பயணத்தை பின்னால் நடக்கின்ற பல ஹிக்மத்தான பல்வேறு சம்பவத்தை ஒரு வினாடிக்கும் குறைவாக அல்லாஹ் தஆலா ஆக்கி நம்மை சோதிப்பதற்காக வேண்டி இந்த மிஅராஜ் பயணத்தை ஆக்கினான். அதை அணுவளவும் சந்தேகிக்காமல் முழுமையாக ஈமான் கொள்வதுதான் இந்த பயணத்தின் முக்கிய நோக்கமே.